என்னது இவரா? தலைவருடைய ஒன் செவன்டி த்ரீ பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இந்த தலைவருடைய ஒன் செவன்டி த்ரீ அப்படின்னு சொல்லும் போதே அது உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ப்ரொடக்ஷனில் சுந்தர் சியோடைய டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பிரம்மாண்டமான அந்த என்ன சொல்கிறது ஒரு பூஜை போடுற மாதிரியான ஒரு விழா, எல்லாரும் மாலை போட்டு எல்லாத்தையும் வரவேற்று ஸ்டுடியோவுக்கு வர்றது பேசுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். பட் அந்த சமயத்தில் தான் திடீர்னு ஒரு நியூஸ் வந்தது, இல்லை இல்லை சுந்தர் சி இந்த படத்துலேருந்து விலகுகிறார் அப்படின்னு சொல்லி அவரே லெட்டர் எழுதி வச்சுட்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லும்போது ஐயோ என்னது சுந்தர் சி போயிட்டாரே, ஏன்னா அதுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பயங்கரமாக ட்ரோல், ட்ரோல்னா ட்ரோல், அப்படி ஒரு ட்ரோல். அரண்மனை ஃபைவ் இவர் தான் நடிக்க போகிறாரு, அரண்மனை ஃபைவ் தான் எடுக்க போகிறாரு, ஏற்கனவே சுந்தர் சி படத்தில் வந்து ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் இருப்பாங்க, அப்புறம் ரஜினி படம் இதில் நிறையா ஹீரோயின்ஸ் வருவாங்க, இப்படிலாம் நிறைய பேசிகிட்டே இருந்தாங்க. அப்போது யார் பண்ணுறா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. திடீர்னு ஒரு பக்கம் உடனே சொல்லிட்டாங்க, இல்லை சார் இந்த படம் யார் தெரியும்ல, வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்ட்டாங்க. வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணுறாரா அப்படின்னு பார்த்து வெங்கட் பிரபு சார் தான் அப்போது அடுத்து ஏதோ சிவகார்த்திகேயன் படம் கமிட் பண்ணி வச்சிருக்காரு, அவர் எப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி அதை யோசிச்சுட்டு இருந்தா குணாங்காட்சி இல்லை சார் அது தனுஷ் பண்ணுறாரா. தனுஷா? என்ன சார் சொல்றீங்க, தனுஷ்னு அடுத்தது சொல்லிட்டீங்க, சரி ஓகே தனுஷ் தான் பண்ணுவார் அப்படின்னு பார்த்து அவர் ஏதாவது புதுசாக கதை கதை ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இல்லை சார் இந்த படத்தை வேற ஒரு யங் டைரக்டர் ஒருத்தர் பண்ணுறாரு. யங் டைரக்டர், அது யார் யங் டைரக்டர் அப்படின்னு பார்த்தா வரிசையாக அப்படியே போயிட்டே இருக்கு, லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கு அப்படின்னு வாங்கலாம் அந்த மாதிரி. ஸோ இந்த வகையில் வந்து இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்பவுமே வந்து கதை பார்க்குறாரு, நல்ல கதை இருக்கணும், அதே சமயத்தில் நல்ல காட்சி அமைப்புகள் இருக்கணும். அதாவது ஒரு ஒரு படம் வந்து பொதுவாக கேட்பாங்க, ஆர் உதயகுமார் சார் வந்து டைரக்ட் பண்ணும்போது இல்லை அவர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஜில்லா கலெக்டர்னு ஏதோ ஒரு படம்லாம் ரெடி பண்ணி இது பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்து ஆக்சுவலாக டேக் ஆஃப் ஆகலை சரியா. டேக் ஆஃப் ஆகலாங்கும் போது இல்லை சார் அது சரியாக வராது போல இருக்குது, பொருட்செலவில் பயங்கரமான பட்ஜெட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே உடனே ரஜினி சார் வந்து சரி ஓகே நீங்கள் வந்து எனக்காக படம் வேண்டாம், படம் பண்ண வேண்டாம், உங்களுக்காக நீங்கள் கதை பண்ணுங்கள், அந்த கதையில் நான் வந்து நடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். அப்புறம் பண்ணது தான் எஜமான். இது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இல்லை, எப்பவுமே நல்ல கதைகள் டேரக்டர் டேரக்டருடைய போக்கிலே விட்டு அவங்கள்ட்ட நல்ல கதைகள் இருக்கா அப்படின்னு பார்ப்பார். அந்த கதையில் ஒரு நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். சி ஒரு அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது ஒரு ரஜினி படமாகவும் இருக்கணும், அதே சமயம் நல்ல கதையும் இருக்கணும், அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ மகாராஜா படத்துடைய இயக்குனர் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து எப்படியா ரஜினி சாரை வச்சு படம் பண்ணுவார்னு நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவான ஸ்க்ரீன் பிளே. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் அந்த யங் டேரக்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பண்ணார் இல்லையா தேசிங் பெரியசாமி, அவரு வந்து பண்ணுவாரோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா அவரு ரஜினியோட தீவிர ஃபேன். அவர் வந்து இல்லை உங்களுக்காக நான் கதை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா நமக்கு ஒரு ஸ்டோரி வச்சிருக்கீங்களா, வெரி நைஸ் அப்படின்னு இருக்காரு. ஸோ அவரு தான் பண்ணுவாரோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. இல்லை அப்போ வேற என்ன அப்படின்னா, இல்லை சார் ரஜினி படம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து இப்போ இப்போ அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா நல்ல கதை எதிர்பார்க்குறாரு, ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரி இருக்கணும், அப்புறம் அந்த ஸ்டோரியோடு சேர்ந்து ஒரு நல்ல காட்சி அமைப்புகள் இருக்கணும், ஸ்டைலிஷான ஃபிலிம் மேக்கிங் இருக்கணும், டெப்த் இருக்கணும், ஒரு கதையில் வந்து ஒரு ஆழமான ஒரு காட்சி அமைப்பு, ஒரு ஒரு சீன் எடுத்தோன்னா அந்த சீனுக்கு ஒரு வேல்யூ இருக்கணும், அந்த சீன் கரெக்டாக இருக்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அப்போது அந்த மாதிரி யோசிக்கும் போது யார் அந்த யங் டேரக்டர் அப்படின்னு பார்க்குறப்போ திடீர்னு ஒரு பக்கம் என்னென்னா, இல்லை நம்ம வந்து யங் டேரக்டர் அது வந்து ஒரு மாதிரி ஒரு அவார்டு வாங்கி ஒரு நல்ல ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு டேரக்டர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கார் போல. ஸோ டக்குன்னு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாதிரி யாரெல்லாம் இப்போல்லாம் வந்து பயங்கரமாக அந்த ஃபெஸ்டிவல்லாம் அனுப்பி பயங்கர லெவலில் பண்ணுறாங்கன்னா, சார் இந்த பக்கம் வெற்றிமாறன் சார் பண்ணார், மாரி செல்வராஜ் பண்ணார், இவங்கெல்லாம் ஃபெஸ்டிவல் அனுப்புகிறாங்க. வேறு யாரெல்லாம் சார் வேறு வந்து ரொம்ப நேஷ்னல் அவார்டெலாம் வாங்கியிருக்காங்களா யாராவது? வாங்கியிருக்காங்க சார், நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க சார். நேஷ்னல் அவார்டு யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா நம்ம ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் தான் பார்க்கிங் படம் எடுத்தார் இல்லையா? அவர் வந்து ஏதோ ஒரு கதையை போய் சொல்லியிருக்கார். ரஜினி சாருக்கு விருப்பத்துக்கு ஏற்ப நேராக போய்ட்டு ஒரு கதை சொல்லி கதை சொன்னோன்னா அவர் கேட்டு கேட்டோன்னே நல்ல கதை இருக்குது, நல்ல காட்சி அமைப்புகள் இருக்குது, ஒரு மேக்கிங் அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா அவர் ஒரு சின்ன விஷயத்தையே ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்தார். ஆக்சுவலாக பார்க்கிங் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கார் பார்க் பண்ணுற காட்சியவே ஒரு ஒரு பர்டிகுலர் ஷாட்டில் எம்எஸ் பாஸ்கர் வந்து அந்த காருக்கு பின்னாடி போய் அந்த டயரை பஞ்சர் ஆக்குற ஒரு சீன் வரும். அந்த டயர் ப டயர் பஞ்சர் பண்ணுற அந்த போல்ட்டை கழட்டி விட்றது, அந்த டயரோட போல்ட்டை கழட்டி விட்டோன்னா அது டயர் எப்படியும் டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படியாவது பழி வாங்கணுங்கிறதுக்காக அந்த சீன் வரும். அந்த சீனையே அவ்வளோ த்ரில்லிங்காக எடுத்திருப்பாங்க. ஒரு கார் பார்க்கிங் தான், ஏற்ற விடு கார் பார்க்கிங். ஸோ அதாவது ஒரு காமன் மேனுக்கு அதுவே பயந்து பயந்து செய்கிற விஷயம். அது நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. காமன் மேன்னா இப்போது அங்கங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, ஏற்ற ஏற்ற வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் கீழே வந்து ஒரு கார் பின்னாடி ஒளிஞ்சிருந்து செய்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அவங்க என்ன சூப்பர் ஹீரோவா என்ன, அப்படி இல்லை. அப்போது அந்த மாதிரியான ஸ்க்ரீன் பிளே டச்சு கதையெல்லாம் பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் வந்து பாராட்டியிருக்கார், ரொம்ப பாராட்டியிருக்கார். பார்க்கிங் பார்த்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கதையை சொன்னோடனே அவருக்கும் வந்து சரி நல்லா வரும்னு நினைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லாக ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்கார். ஸோ ஃபுல்லாக ரெடி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அப்படி ரெடி பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பார்க்கிங் படத்துடைய டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணனோட சேர்ந்து ஒரு படம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா முதல் படத்திலேயே தேசிய விருது பெற்றவர் ராம்குமார் பாலகிருஷ்ணன். அதில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹரீஷ் கல்யாண் வந்து அந்த படத்தில் நடிச்சிருந்தாப்புல. அண்ட் ஹரீஷ் கல்யாண் ஒட்டி எம்எஸ் பாஸ்கர். ஹரீஷ் கல்யாணுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது என்னென்னா, ஒரு அந்தந்த இயரில் ஒரு படம் பெரிய ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு லப்பர் பந்து லப்பர் பந்து முன்னாடி பார்க்கிங், இந்த மாதிரி வந்து பல படங்கள் வந்து அவருக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு அப்ரோச் கொடுத்தது, ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு நார்மலான ஒரு ஹீரோவை வந்து வச்சு பண்ணும்போது ஒரு அறிமுகத்தில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு ஆர்டிஸ்ட் அவ்வளோதான், அப்படி வச்சு பண்ணும்போதே ராம்குமார் பாலகிருஷ்ணன் அப்படி பண்ணுறாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிடைச்சா என்ன பண்ணுவார், எப்படி எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு படம் பண்ணோம் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய கொஞ்சம் ஃபேனாக இருக்கணும், கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃபேன் இருக்கணும். ஃபிலிமுடைய அந்த ஒரு எனர்ஜி, அதாவது என்னென்னா கதை கதையை திரைப்படமாக்குவது அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் சினிமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த சினிமாவை பிரம்மாண்டப்படுத்தி காமிச்சது super star Rajinikanth. All India லெவலில் வந்து இன்றைக்கி வந்து அவருக்காக வந்து இந்துஸ்தான் டைம்ஸில் வந்து அந்த தலையங்கம் மாதிரி போட்டு ஒரு பேஜை டெடிகேட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? இப்போ இந்துஸ்தான் டைம்ஸுக்கு அவர் ஏதாவது செய்ய போகிறாரா? இல்லை அவர் ஏதாவது புதுசாக பத்திரிகை ஆரம்பிக்க போகிறாரா? இப்போ சூப்பர் ஸ்டார் ஏதாவது ஆதாயம் இருக்கா? கிடையாது. அட்ராக்ஷன். சூப்பர் ஸ்டாருக்கு ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஆதாயம் கிடையாது, அட்ராக்ஷன். ஒரு அவரை பார்த்தோன்னே ஐயோ ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் வந்து ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா அவ்வளோ பெரிய ஸ்டார். அப்போது ஏதோ ஒரு இதில் சொல்கிறாங்க, ஐஐஎஃப்ஐயில் சொல்கிறாங்க, அந்த அவார்ட்ஸில் அதில் வந்து அவருக்கு கௌரவ விருது தராங்க. கௌரவ விருது தரும்போது ஒரு ஸ்டார் வந்து இந்தியன் சினிமா உடைய பார்வையவே மாற்றினார் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து such a great great personality. So அப்படிப்பட்ட அந்த கிரேட் பர்சனாலிட்டிக்கு கதை பண்ணும்போது என்னென்னா நம்ம சட்டிலாகவும் காமிக்க முடியாது, ஒரு நார்மலாகவும் காமிக்க முடியாது. நார்மலாக காமிச்சாலே அது பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ அவர் என்ன, நான் வந்து டீ குடிக்கிற மாதிரி ஒரு சீன் அப்படின்னா டீ குடிக்கிறதே ஒரு பெரிய சீனாக இருக்கும். ஏன்னா டீ குடிக்கிறது சாதாரண காட்சி தானே. மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஓகே அப்படின்னு குடிச்சிட்டே தம் அடிச்சுட்டு இருக்கான் அப்படி இருக்கும். இவர் டீ குடிக்கிறதுனா அந்த இடத்துல உட்கார்றது, ஷார்ட்டு, நிற்கிறது, கையெடு வச்சுக்கிறது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா காரணம் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதும் அந்த இமேஜ் வந்து பெரிய இமேஜ். ஸோ ராம்குமார் பாலகிருஷ்ணன் அதை ஒரு நோக்கி பயணம் செய்வாரா அப்படிங்கிறது தெரியல. தலைவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, ராம்குமார் பாலகிருஷ்ணனுடைய ஸ்கிரிப்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் எப்படி படம் பண்ண போகிறாரு? இப்போ அவர் வந்து என்ன நினைச்சு போனால் ஒரு ஒரு வேரியேஷன், நெல்சன் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, முடிச்சோன்னே இந்த மாதிரி ஒரு படம், அப்புறம் மறுபடியும் வந்து ரஜினி கமல் இணைய போகும் அந்த படம். அப்படி பண்ணும்போது ஒரு வேரியேஷன், அது மாசாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும், இது ஒரு வேரியேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்படுற முயற்சி தான் இது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த படம் என்ன மாதிரி ஒர்க் ஆகுது. ஏன்னா இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணுறாரு. அதாவது என்னென்னா ஒரு கதை இருக்கணும், ஒரு மாஸ் எலிமெண்ட் இருக்கணும், அதே சமயத்தில் கதை இருக்கணும். ஒரு கதை இருந்தால் மட்டும்தான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். கண்டென்ட், அந்த சாரி கான்டென்ட் அதுதான் முக்கியம். அந்த மையக்கரு என்ன, என்ன கதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வெறும் மேக்கிங் வச்சு ஒரு படத்தை ஹிட்டாக்க முடியுமானா தெரியல. எதை நோக்கி அந்த கதை போகுது அப்படிங்கிறத ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க ரொம்ப ஆவலோடு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது கனெக்ட் ஆகணும். ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆகணும். அப்படி கனெக்ட் ஆச்சுன்னா தான் பார்ப்பாங்க. பெரிய பெரிய சூப்பர் ஹீரோஸ் ரஜினி சார் நடிக்கிறார், கமல் சார் நடிக்கிறார் அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் கனெக்ஷன் வேணும், ஏதோ ஒரு கனெக்ஷன் வேணும். நம்மளை மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணுறாங்க, சரி ஓகே இதுலேருந்து கொஞ்சம் மாறுதல் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கான எலிமெண்ட் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக தெரியணும். அது தெரிஞ்சால் தானே படம் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து நமக்கு தேவைப்படுது.
கதை தேவைப்படுது. ஸோ அதை சூப்பர் ஸ்டார்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, தன் கமிட் பண்ணுற படங்கள்ல வந்து கதை இருக்கா அப்படிங்கிறது திருப்பி திருப்பி டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கார். நல்ல கதை இருக்கா, நல்ல சீன் இருக்கா, நல்ல டைலாக் இருக்கா, இதெல்லாம் இருக்கணும். சும்மா நான் வந்துட்டு போகிறது, என்னை வச்சு கேமரா வச்சு எடுக்கிறது, அதெல்லாமே ஓகே தான், அது எல்லாமே ஓகே தான். ரஜினி சாருக்கு மட்டும்தான் வேர்ல்டுலேயே எனக்கு தெரிஞ்சு கேமராவை எந்த ஆங்கிள் வச்சாலும் நல்லாயிருக்கும். வேறு எந்த ஆர்டிஸ்ட்டுக்குமே அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதே கிடையாது. அதுக்கு நான் எக்ஸாம்பிள் அடிக்கடி சொல்லுவேன், ஜெயிலர் படத்தில் வந்து இங்கே வச்சுருப்பாங்க கேமரா அப்படின்னு, இப்படி திரும்பி பார்ப்பாரு, இது என்ன அது கூட தேட்டரில் விசில் அடிப்பாங்க. அப்போது அந்த எந்த பக்கம் வச்சாலும் அந்த கேமரா நல்லாயிருக்கும். So making wise Rajini sir வந்தாலே மேக்கிங் தான். ரஜினி சாரை வச்சு நான் நல்ல மேக்கிங் பண்ணியிருக்கேன்னு சொல்ல தேவையில்ல. கேமரா ஆன் பண்ணிட்டு ரஜினி சாரை வச்சோன்னா அவர் நடந்து வருவார், இப்படி திரும்புவார், பார்ப்பார் அப்படின்னா அதுவே மேக்கிங் தான், ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆக்டர். ஒரு கேமராவுக்கு முன்னாடி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதுல பல்லே கில்லாடி அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர். அது சமீபத்தில் கூட அவருடைய குருநாதர், அவருக்கு நடிப்பு சொல்லி கொடுத்தவர் வந்து பேசியிருந்தார். அந்த இன்டர்வியூ பார்த்தேன். அவர் சொல்கிறார், ரொம்ப மரியாதையான ஒரு பையன், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பாசமாக இருப்பாப்புல. அதே சமயத்தில் அந்த நடிப்புக்கு வந்து அவர் எடுத்த அந்த முயற்சி இருக்குல்ல, அந்த முயற்சி வந்து பயங்கரமான முயற்சி. அவர் சொல்கிறார், அவர் நடிப்பு சொல்லிக் கொடுத்தவர் சொல்கிறார், he is not only a style maker, he is a good actor அப்படிங்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ஸ்டைல் கிங்குக்கும் ஒரு குட் ஆக்டருக்கும் சேர்ந்தாப்புல ஒரு தீனியை ராம்குமார் பாலகிருஷ்ணன் போடுவாரா? அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையுமா? அதுதான் வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்டு இதுக்கு எப்போ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வருது அப்படிங்கிறதையும் காத்திருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.